அன்புறவுகளே, நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்னா ஒரு ஆரோக்கியமான, ஒரு சுவையான, சூப்பரான ஒரு ஆட்டுக்கால் பாயா செய்ய போறோம். இது சூப்பு கிடையாது, பாயா. ஆட்டுக்கால் சூப்பு வேற, பாயா வேற. ஓகேயா? நம்ம இன்னைக்கு செய்ய போறது ஆட்டுக்கால் பாயா. ஏன்னா ஆட்டுக்கால் சூப்பு குடிக்கணும், இது பாயாவை தொட்டு சாப்பிடணும். ரொட்டி, பரோட்டா, குப்புசு, இது மாதிரி ஐட்டங்களில் தொட்டு சாப்பிடணும். அப்படி ஒரு ஐட்டம் தான் நம்ம செய்ய போகிறோம். இதை எப்படி எளிமையான முறையில், அதாவது எளிமையாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் இதோட சுவை அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நேர்த்தியான மசாலா, அளவான வெங்காயம், தக்காளி இதுகளை போட்டு சூப்பராக செய்ய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க இப்போ நம்ம ஆட்டுக்கால் பாயா செய்ய ஆரம்பிக்கலாம். அன்புறவுகளே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து பாயா, அதாவது கால், ஆட்டுக்கால் வாங்க வந்திருக்கோம். ஆட்டுக்கால் வாங்க வாங்கி நைட்டை வேக போட்டு நாளை காலையில் செய்வோம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். இப்போ ஆட்டுக்கால் வாங்கத்தான் வந்திருக்கோம். சர்ஃபியாங்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். பட் நம்ம நிறைய இடம் போயிட்டு வந்துட்டோம். நல்லா கொஞ்சம் சுத்தமான கால், குவாலிட்டியான கால் கிடைக்கல. இங்கே பார்த்தோம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு ஓரளவு கால். ஒரு டஜன் கால் எவ்வளவு, இந்தியா காசு எவ்வளவு, இதை எப்படி செய்யணும், எப்படி வாங்க போகிறோம், எப்படி கட் பண்ண போகிறாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். இந்த கடையினுடைய லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வந்து பாயா வாங்கிங்க. பாயா ஆல் டைம் அவைலபிள் பாய். ஆ கித்தனா பாயா?
और
ஏ ஏக் டசன் கித்தனா ஏ?
तीस रियाल है, छत्तीस रियाल है, जो भी।
ஆ ஓகே, முப்பது ரியாலு, இருபத்தி நாலு ரியாலு, முப்பத்தி ஆறு ரியால் அப்படிங்கிறாங்க. வாங்க இப்போ நம்ம பாயா வாங்கிட்டு கிளம்புவோம்.
कितने में एक मालूम, वो परसों गए तो लोग बोल रहे थे बड़े के
இந்த நம்பர் ஃபோன் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபோன் நம்பரையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க, அதாவது ஜித்தா சர்ஃபியாவில் இருக்குது இந்த கடை, வாங்கிக்கலாம். எப்போ வேணாலும் கிடைக்கும் கால். ஜம்முன்னு கால் நல்லா இதை இப்போ கழுவிக்குவோம். இந்த காலில் இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னென்னா, இதுக்கு இடையில முடியெல்லாம் இருக்கும், தெரியும் ம மக்களுக்கு, கால் சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். இதை க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க, காலை வெட்டி கொடுத்துருவாங்க, சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. மற்ற கடையில் வாங்கினோம்னா பொசுக்க மாட்டாங்க. இங்கே இங்கே பொசுக்கி அந்த இதெல்லாம் எடுத்துருவாங்க, முடியெல்லாம் எடுத்துருவாங்க. இந்த தோல் எடுக்க மாட்டாங்க. மற்ற கடையில் வாங்கினா இந்த மற்ற இடங்களில் வாங்குறப்ப அப்படி உரிச்சே கொடுத்துருவாங்க சவுதியை பொறுத்தளவில். ஆனால் இங்கே வந்து உரிக்கலை, உரிக்காமல் அந்த சதையோடு கொடுத்துருக்காங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஆட்டுக்கால் பாயாவுக்கு ரெடி ஆயிடுச்சு. கழுவி வச்சிட்டோம், அடுப்பையும் பற்ற வச்சிட்டோம்.
ஓகேயா? சட்டியை அடுப்பில் வச்சிட்டோம். ஆட்டுக்கால் பாயாவுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை அப்படின்னு நான் ஒன்று ஒன்றா போடையில் நான் சொல்கிறேன். வீடியோவை தெளிவாக ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சாச்சு. நம்ம ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறனால நம்ம இன்றைக்கி ஆட்டுக்கால் பாயா வந்து நல்லெண்ணெயில் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். இதுக்கு எண்ணெய் ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் தேவைப்படாது, கொஞ்சோண்டு எண்ணெய் இருந்தால் போதும். நம்ம கொஞ்சோண்டு தான் எண்ணெய் ஊற்றுனதுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு மூணு பட்டை, கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சோண்டு சீரகம், அவ்வளோதான். நல்லா அது பொரிஞ்சு வந்தோடனே வெங்காயத்தை போடுறோம். இப்போ நல்லா நோட் பண்ணிக்கிங்க, இது சூப்பு கிடையாது, பாயா. இந்த பாயா நிறையா பேர் நிறையா விதமாக செய்வாங்க. அதில் இது வந்து இப்படி செஞ்சீங்கன்னா எளிமையான விஷயம், நல்ல டேஸ்ட்டாக டாப்பாக இருக்கும். நல்ல அந்த சத்து வந்து நம்ம முழுமையான சத்து நமக்கு கிடைக்கும். அந்த பாயா நம்ம என்ன நோக்கத்துக்காக சாப்பிட்றோமோ அந்த சத்து நமக்கு அப்படியே முழுமையாக கிடைக்கும். வெங்காயம் போட்டு கொஞ்ச நேரத்தில் கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்குவோம். நம்ம இதுக்கு இப்போ உப்பு, இதுக்கு இவ்வளோ தான் உப்பு போட போகிறோம். நீ பாயா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம உப்பு எவ்வளோன்னு பார்த்துட்டு சேர்ப்போம். ஏன்னா ஆல்ரெடி பாயாவில் வந்து உப்பு இருக்கும், அந்த உப்பு சத்து இருக்கும் அந்த பாயாவில். இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும் இப்போ. ஓகேயா? அடுப்பு குறைவான தீயில தான் வச்சுருக்கேன். இப்போ மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் லைட்டாக வெங்காயம் வேகட்டும். அதே மாதிரி இதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா இருக்குது. ஆட்டுக்கால் சூப்புக்குள்ளே பாயாவுக்கு ஸ்பெஷல் மசாலா மிளகு, ஜீரகம், கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு ரெண்டு பட்டை, இதை வச்சு அரைக்க போகிறோம். இந்த அரைச்ச மசாலாவை தான் இதுக்கு முக்கியமான மசாலா கொடுக்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம அந்த இன்க்ரீடியன்ட் எடுத்து லைட்டாக வறுத்துக்குவோம். அதிலே ஜீரகம் போடுறோம். இப்போ மிளகு கொஞ்சம் வெடிச்சு வரட்டும். மிளகோட ஒரு சின்ன துண்டு பட்டை. இது வந்து சூப்பு பொடிக்கு வந்து கொஞ்சம் டாப்பாக இருக்கும் வாசனை, அதுக்காக ரொம்ப கருக்க விட்டுறக்கூடாது, அதுதான் முக்கியம். விரல் ஆரம்பிச்சிருச்சு. அதிலே நம்ம சீரகம் போட்டுக்கிறோம். இதில் வந்து எப்போவுமே மிளகு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். மிளகு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். ஆமாம், மிளகு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். ஜீரகம் போட்டுக்கிறோம். சீரகம் போட்ட கையோட இதுக்கு கொஞ்சோண்டு சோம்பும் சேர்த்துக்கிறோம். கண்டிப்பாக இதில் சோம்பு சேர்த்தா நல்லாயிருக்கும். இதில் சோம்பு சேர்த்தா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இதான் சேர்க்க போகிறோம், வெள்ளை சேர்க்க போகிறோம். சேர்த்தா நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. ஓகேயா? இங்கிட்டு வெங்காயம் என்ன நிலைமை இருக்குன்னு பார்த்துக்குவோம். வெங்காயம் மசாலா நல்லா வதங்கிருச்சு. ஓகேயா? ஓகே, நல்லா வதங்கிருச்சு.
இப்போ வதங்கிருச்சு நல்லா. அடி பிடிக்க விட்டுறக்கூடாது, ரொம்ப போட்டு கறிக்கிடக்கூடாது. இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். ஏன்னா நான் பன்னெண்டு கால் போடுறேன். பன்னெண்டு காலுக்கு எவ்வளோ இஞ்சி, எவ்வளோ பூண்டு, எவ்வளோ வெங்காயம், தக்காளி அப்படின்னு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா கடைசியில் டிஸ்கிரிப்ஷனாக கொடுக்குறேன். அளவுகள் என்னென்னு கடைசியில் கொடுக்குறேன். இது நல்லா வேகட்டும். இதோட இந்த இஞ்சி பூண்டுக்கு முன்னாடியே மஞ்சள் பொடி போடணும். மஞ்சள் பொடி போட்டு ஒரு ரெண்டு சிம்ல இஞ்சி பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும். இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ மஞ்சள் பொடி போடுறோம் நம்ம லைட்டாக. இஞ்சி பூண்டில் தண்ணி வத்திருச்சு. அப்படியே வத்தினதுக்கப்புறம் தக்காளி போடுறோம். இப்போ எவ்வளோ அளவுகள் அப்படின்னு வீடியோ கடைசியில் சொல்கிறேன். தக்காளியை போட்டு நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டணும். இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பாயாவினுடைய முழுமையான சுவை, taste complete A to Z கிடைக்கும் உங்களுக்கு. இல்லை நாங்கள் இப்போ வெறும் பாயா இந்த காலை மட்டும் வேக போட்டு அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்துக்கிறனால அது அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நீங்கள் இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்ய செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதே சுவை அதே சத்து கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து பொடி பண்ணிக்குவோம். வறுத்து வச்சுருக்கிறத பொடி பண்ணிக்குவோம். ஓகேயா அன்புறவுகளே, இப்போ நம்ம பொடிகள் போட போகிறோம். நம்ம அந்த வறுத்த வருத்தம்ல வறுத்த பொடியெல்லாம் போட போகிறோம். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறோம். ஏன்னா மிளகாய் பொடி போடாததுனால இதுதான் உரப்புக்கு. மிளகு, பட்டை, அப்புறம் என்ன போட்டோம், மிளகு, பட்டை, ஜீரகம், கொஞ்சோண்டு சோம்பு, இதை மூடிடுவோம். ஓகே, இதுக்கு மிளகாய் பொடி போடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி. இதுக்கு இவ்வளோதான் பொடியை. ஓகே, இப்போ இந்த பொடி இதில் நல்லா வேகட்டும். வேறு எந்த பொடியும் நம்ம சேர்க்கல இதில். இது நல்லா அப்படி வேகட்டும். இந்த எண்ணெயில் நல்லா வேகட்டும். முடிஞ்சு, அவ்வளோதான். பாயாவுக்கு கூட்டு முடிஞ்சு. பொடிகளை போட்டதுக்கு அப்புறம் ஓகேயா, இந்த பொடியெல்லாம் போட்டதுக்கப்புறம் பச்சை மிளகா போடுறோம். ஒரு பத்து பச்சை மிளகா. நான் எத்தனை கிலோ, பன்னெண்டு கால் எடுத்திருக்கேன். பன்னெண்டு காலுக்கு ஒரு காலுக்கு ஒரு பச்சை மிளகா கணக்கு பண்ணி போட்டிருக்கு. பத்து பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகா, இந்த கூட்டு மாவு எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். அந்த வேகிறது கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றி இதை வேக விட்டிங்கன்னா ஒரு சூப்பர் வாசனை கிடைக்கும். அந்த வாசனையோடு தூக்கி நம்ம காலை போட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சிட வேண்டியதுதான். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, மாஷால்லாம் அந்த வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம காலை போட போகிறோம். ஹலோ ஹலோ வெயிட் பண்ணுங்கள். காலை போட போகிறோம்னா ஆட்டுக்காலை சட்டிக்குள்ளே போட போகிறோம், புரியுதா? மாஷால்லாம் அந்த வாசனை வந்துருச்சு. காலும் சுத்தமாக கழுவி வச்சுருக்கோம் பாருங்க, எப்படி வெள்ளை வெள்ளையன்னு இருக்க கால் இப்படி கழுவி வச்சுருக்கோம். இந்த காலை தூக்கி இதில் போட்டுடணும். அப்புறம் பை மிஸ்டேக்கு ஆட்டுக்காலை தூக்கி இதில் போட்டுடணும். என்னடா முழு முழுசு முழுசாக கிடக்குன்னு பார்க்காதீங்க. முழுசு முழுசாக தான் போட்டால் தான் நமக்கு பிடிக்கும். சில வெட்டி போடலாம், வெட்டாமல் போடலாம். எனக்கு இப்படி முழுசாக சாப்பிட்ணும், அதான் எனக்கு பிடிக்கும். ஆட்டுக்காலை போட்டாச்சு. இப்போ இந்த மசாலாவிலே ஒரு கிண்டு, இந்த தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றலை. இந்த மசாலாவில் நல்லா கிண்டணும். இந்த மசாலாவில் ஒரு அரை மணி நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவோம். ஓகேயா? இப்படி செஞ்சால் தான் உங்களுக்கு மசாலாவெல்லாம் காலில் பிடிக்கும். அது இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஏனோ தானு செய்யாமல் இப்படி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமும் கிடைக்கும். பத்து நிமிஷம் இந்த மசாலாவிலே வந்துருச்சு. ஓகேயா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதுக்கு தேவையான தண்ணி ஊற்ற போகிறோம். பன்னெண்டு கால் கடைக்குள்ளுக்குள்ளே அதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ தண்ணி எவ்வளோ ஊற்றுறோம்னா ஆட்டுக்கால் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். ஆட்டுக்கால் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். ஏன் தண்ணி இவ்வளோ ஊற்றுறோம்னா இது காலை போக்கில் தண்ணி வற்றிடும். ஏன்னா இதை நம்ம எவ்வளோ நேரம் வேக வைக்க போகிறோம்னு இப்போ சொல்கிறேங்க. தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டு கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே அப்படி கிண்டி விட்டு அப்படியே போட்டு ஒரு அரை மணி நேரம் முழுமையான தீ, ஃபுல் ஃபயர், அதை கொதிக்க விடணும். இப்போ அது பாட்டில் கொதிக்கட்டும் அரை மணி நேரத்துக்கு. அரை மணி நேரம் சென்று காட்டுறவங்களுக்கு என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். மசாலா சூப்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த எலும்பில் பாருங்கள், இந்த மூளைக்காலில் அப்படி உள்ளேருந்து கல வெளியே வருது பாருங்க, தெரியுதா? உள்ளேருந்து அந்த எலும்பு மஜ்ஜை, அந்த அந்த எலும்புக்குள்ளே இருக்கும்ல ஜூஸு, அது அப்படியே வெளியே வருது பாருங்க. அதுதான் இந்த சூப்புக்கு சத்து. ஓகேயா? சூப்பு மசாலா நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ண போகிறோம்னா அடுப்பை ஸ்லோ குக்கில் வச்சு ஒரு பத்து மணி நேரம் அப்படியே வேக விட போகிறோம். இப்போ நம்ம சின்ன அடுப்பு மாற்றிக்குவோம். இதை சின்ன அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டோம். உங்களுக்கு தெரியுதா என்ன தெரியல, ஃபயர் ஃபயரு ஸ்லோவாக வச்சுட்டோம். இப்போ அதுக்கு இப்போ நம்ம மாற்றிக்குவோம். இப்போ மாஷால்லா இப்போ அதுக்கு மாற்றியாச்சு. மாற்றினது என்ன பண்ண போகிறோம்னா, ஸ்லோ ஃபயரில் இந்த இந்த கொதி கூட வரக்கூடாது. அப்படி இருக்கிற இடத்துல இன்னும் நெருப்பை குறைக்கணும். தெரியுதா? ஆனால் கொதிக்க இந்த பாயா கொதிக்கணும், ஆனால் கொதிக்கக்கூடாது. அப்படி ஒரு ஹீட்டில் தான் நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். மூடியை போட்டு மூடி ஒரு பத்து மணி நேரம் don't disturb. அன்புறவுகளே, மணி இப்போ கரெக்டாக பன்னெண்டரை பன்னெண்டரை பன்னெண்டு முப்பத்தெட்டு, ஏறத்தாழ பன்னெண்டு நாற்பது. அப்படி காலையில் எட்டு மணி நேரம் வேக விடுவோம். ஸ்லோ ஃபயரில் வேக விட்டோன்னே தண்ணி வற்றி அந்த எலும்பெல்லாம் அப்படி மைய மையாக இருக்கும். உங்களுக்கு காலையில் காட்டுறேன். இப்போ அவங்க வெந்துக்கிட்டு இருக்காங்க, வேகட்டும். இன்ஷால்லா காலையில் வந்து முதல் முறையாக திறந்து காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகேயா? அன்புறவுகளே, ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்னும் உப்பு போடாமல் இருந்தோம், இப்போ உப்பு போட போகிறோம். அதுக்கு ஏற்கனவே போட்ட உப்பு, அதுக்கு இல்லாமல் கொஞ்சோண்டு உப்பு உப்பு போட்டு ஒரு கொதி வரட்டும். இன்றைக்கி வந்து டேஸ்ட்டு வந்து நம்ம சொல்லலை, நம்ம நண்பர்கள் சொல்லுவாங்க.
பாய், பாயானா இதான் பாயா, ஆட்டுக்கால் பாயா.
ஆ அப்படியா? இல்லை இல்லை, நீங்கள் உண்மையாக சொல்லுங்கள், எப்படி நல்லா?
சார் உண்மையிலே சூப்பராக இருக்குது.
ஆ
எனக்கு ரொம்ப பாயா பிடிக்கும்.
இன்னும் சாப்பிடவே இல்லை.
சரி,
உங்களோட இது பாயா நல்ல டேஸ்ட், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்
ஆ என்ன சொல்லுங்க,
நீங்கள் சொல்லுங்க பாய், சொல்லுங்க பாய்.
என்ன?
ஆட்டுக்கால் பாயா மாஷா அல்லாஹ்.
ஆ
ம் வேற லெவலு. அடுத்து தட்டை பாருங்க, காலி.
தட்டு காலியா? ஆட்டுக்கால் பாயா.
தட்டு தட்டு பாய், தட்டு கழுகவே வேண்டாம்.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
ஆமாம், போதுயா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.